ஆஸ்ட்ரோ யோகி முதல் ஜோதிடர் ஆலோசனை இலவசம். இன்றே பதிவிறக்கவும்.
Aries overview.
இன்று நீங்கள் எல்லோருடனும் பழக விரும்புவதால் நண்பர்களுடன் ஊர் சுற்றி வாழுங்கள். தற்சமயம் உறவுகள் திருப்திகரமான சூழ்நிலையில் இருப்பதால் உங்களைச் சுற்றி இருப்பவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சிதான்.
Aries romance.
இன்று நண்பர் உங்களை திருமணம் செய்து கொள்ள ஆசையை தெரிவித்தால் குழப்பமாக இருப்பீர்கள். அதில் ஈடுபடுவதால் நட்பு பாதிக்கப்படக்கூடும் என்று நீங்கள் நினைக்கலாம். சிந்திப்பதற்கு நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். உள் உணர்வை நம்புங்கள்.
Aries career.
இன்று உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்கையோ அல்லது ஆர்வமான விஷயங்களோ எப்படி புகுத்துவது என்பது குறித்து யோசிப்பீர்கள். உங்களுடைய கனவு நனவாவது கண்டு ஆச்சரியம் அடைவீர்கள். இதை பயன்படுத்தி தொழிலை முன்னேற்றி குறிக்கோள்களை நோக்கி முன்னேறுங்கள்.
Aries finance.
சில கடன்களை நீங்கள் அடைக்க வேண்டி வரும் என்பதால் செலவுகளை குறைத்து கடன்களை அடைக்கவும். இந்த கடன்களை அடைத்ததால் உங்களுக்கு பெருத்த நிம்மதி ஏற்படும். உங்களது நிதி திட்டமிடலில் கவனமாக இருந்து செயல்பட்டால் உங்கள் தேர்வுகள் நல்ல பலனை அளித்துள்ளதை காண்பீர்கள்.
Aries health.
இன்று கவலைகள் உங்கள் உடல்நிலையை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். சிறிய விஷயங்களுக்காக கவலைப்படுவது ஆற்றலை பாதிக்கிறது. நீங்கள் சமாளிக்க முடியாத எதுவும் வாழ்க்கையில் இல்லை. அமைதியாக இருங்கள்.
Taurus overview.
இன்று உங்களிடம் அக்கறை உள்ளவர்களுக்கு சேவை செய்வதற்கு நீங்கள் விருப்பப்படலாம். உங்களுக்கு விருப்பமானவர்களுடன் எவ்வளவு பெருந்தன்மையாக இருக்க முடியுமோ அவ்வளவு இருக்க நீங்கள் விருப்பப்படலாம். உங்களது உதவும் தன்மைக்காக அவர்கள் மிகவும் நன்றியாக இருப்பார்கள்.
Taurus romance.
உங்கள் துணைவர் உங்களுக்கு ஏற்றவர்தானா அல்லது இல்லையா என்பது குறித்து நீங்கள் இன்று முடிவு செய்வீர்கள். அவர் அல்லது அவள் பொருத்தமானவர்தான் அப்படியென்று தோன்றினால் பின் உங்கள் உறவை நீங்கள் நீண்டகால உறவாக மாற்றத் தயாராகுங்கள். உறவு முறை முடிவுகளை எடுக்கவும் பின் அதை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லவும் இன்று சரியான நாள்.
Taurus career.
சுய வேலை வாய்ப்பில் இருப்பவர்கள் சட்ட சிக்கலில் மாட்டிக்கொள்ளாமல் எச்சரிக்கையாக இருக்கவும். பண இழப்பு ஏற்படலாம். ஊக்கத்திட்டங்களில் இருப்பவர்களுக்கு உதவித்தொகை கிடைக்கும்.
Taurus finance.
நீங்கள் பணத்தை சேமிப்பதற்கு வந்திருக்கும் வாய்ப்பை மிகச்சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு தொழிலில் ஈடுபட்டிருந்தால் நீங்கள் புதிய வேலையினை பெறுவீர்கள். நீங்கள் எதிர்பார்க்காவிட்டாலும் உங்களை தேடி ஒரு வேலை வரும். நீங்கள் கடினமாக வேலை செய்கின்றீர்கள். எனவே உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும்.
Taurus health.
உடல் எடை அதிகரித்து வந்தால் யோகா உடற்பயிற்சி மேற்கொள்ளவும். உடல் எடையை குறைக்க முயற்சி செய்யவும். அதற்கு நிச்சயம் பலன் கிடைக்கும்.
Gemini overview.
இன்று பதற்றமாகவும் கோபமூட்டப்பட்டவராகவும் உணர்வீர்கள். மன அழுத்தத்தின் காரணமாக எதுவாக இருந்தாலும் அதை கவனமாக ஆராய்ந்து பாருங்கள். பிரச்சனைகள் வரும் போகும். அதை சுய முன்னேற்றத்திற்கான பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள்.
Gemini romance.
நீங்கள் உங்கள் துணைவருடன் கடந்த காலத்தில் அனுபவித்த காதல் அனுபவங்கள் இன்று உங்கள் நினைவுகளை ஆக்கிரமிக்கும். இது மகிழ்ச்சியை அளிப்பது மட்டுமல்லாமல் வருங்காலத்தில் உங்கள் காதலை மேலும் சுவாரஸ்யமானதாக ஆக்கும்.
Gemini career,
நீங்கள் ஃபேஷன் துறையில் இருந்தால் இன்று மிகவும் சாதகமான ஆர்வமான வாய்ப்புகள் உண்டாகும். மாநாடு மற்றும் செமினார்கள் மூலம் இழந்து போன தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Gemini finance,
நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்பவராக இருந்தால் நீங்கள் இன்று அதிக லாபத்தை பெறுவீர்கள். உங்களுக்கு வருமானம் வருகிறது என்பதால் மட்டுமே நீங்கள் செலவு செய்கிறீர்கள். எனவே செலவு செய்வது பற்றி அதிகம் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கின்ற பணம் உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும்.
Gemini health,
உங்கள் உடல் நலத்துக்கு இன்று சிறு தீங்கு ஏற்படலாம். எனவே கவனமாக இருக்கவும். எளிய உடற்பயிற்சிகள் அல்லது யோகாவில் ஈடுபடுவதன் மூலம் இதை போக்கிவிட முடியும். கவலைப்பட வேண்டாம்.
Cancer overview,
இன்று நீங்கள் மற்றவர்களுடன் கூடி பழக விரும்புவீர்கள். தற்சமயம் உறவுகள் பூரண நிலை நோக்கிச் செல்வதால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகமாக கிடைக்கும். உங்களால் முடிந்த அளவு நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் செலவிடுங்கள்.
Cancer romance,
சமீப காலமாக உங்கள் உறவு தொடர்பாக நீங்கள் செய்து வந்த பணிகளுக்கு நன்றி. உங்கள் கணவருடன் பகிர்ந்து கொள்ள நிறைய நேரம் கிடைக்கும் மற்றும் சேர்ந்திருக்கும் இந்த நேரத்தை நீங்கள் போற்றி பாதுகாப்பீர்கள்.
Cancer career,
உங்களின் தன்மை அலுவலகத்தில் உங்கள் போட்டியாளர்களிடையே குறிப்பிடத்தக்க நன்மையை அளிக்கும். முடிவுகளை எடுக்கும் திறனை வளர்த்து பிறரை வீழ்த்துங்கள். அலுவலகத்தில் திறமைகளை வெளிக்காட்டுங்கள்.
Cancer finance,
ஏற்றுமதி இறக்குமதியாளர்களுக்கு இன்று லாபகரமான நாள். உங்கள் பணியில் மேம்பாடு ஏற்படும். வெளிநாட்டு வியாபாரத்துடன் தொடர்புடைய திட்டங்கள் வெற்றியை தரும். வெளிநாட்டு அமைப்பு உங்களது வர்த்தகத்தில் இன்றியமையாததாகிவிடும். வாய்ப்புகளை பயன்படுத்தி வர்த்தகத்தை விரிவுபடுத்திக் கொள்ளுங்கள்.
Cancer health,
உடல் எப்போதும் நலமாக இருக்க தினசரி நடைப்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆனால் சமீபத்தில் இந்த வழக்கத்தை நிறுத்தியதாக தெரிகிறது. தொடர்ந்து பயிற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இதனால் திடகாத்திரமாக திகழ்வதோடு மருத்துவரிடம் நோய் நொடி என்று சிகிச்சைக்கு செல்ல வேண்டிய அவசியமும் இருக்காது.
Leo overview,
இன்று நீங்கள் எந்த முடிவையும் அவசரத்தில் எடுக்கக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டியது பற்றி யோசித்து நேரம் எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த சமயம் நீங்கள் மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கலாம். அதிலிருந்து விடுபட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும்.
Leo romance,
இன்று உலகத்தாரை பற்றி கவலைப்படாமல் உங்களது காதலருடன் நிம்மதியாக இருங்கள். உங்களது உணர்வுகளை தெரிவிக்க இது சரியான தருணம். இந்த உணர்வுகளால் காதலர் நெருக்கமாவார். இன்று அவர்களின் நன்மையை அனுபவியுங்கள்.
Leo career,
இன்று வேலைவாய்ப்பு ஆலோசகரை தேடிச் செல்வது புத்திசாலித்தனமான முடிவாக இருக்கும். உங்களது திட்டங்கள் சரிவர கைகூடவில்லை என்றால் பழைய பாதைக்கு திரும்பி இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Leo, finance.
இன்று நீங்கள் வீடு வாங்க நினைத்திருந்தால் இன்று உன்னதமான நாள். இன்று பல நிலங்கள் வீடுகளை சென்று பார்க்கவும். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் புதிய இல்லம் உங்கள் வாழ்க்கை முறையை அபரிமிதமாக மாற்றும். இதற்கு உறுதியாக முயற்சி செய்யுங்கள்.
Leo, health.
இன்று தலைவலி மற்றும் குறையும் மனசக்தியால் பாதிக்கப்படுவீர்கள். அதனால் கவனமாக இருக்கவும். இது நீங்கள் இந்த நேரத்தில் சந்தித்து வரும் அதிக மன அழுத்தத்தின் காரணமாக இருக்கலாம். சிறு ஏமாற்றங்கள் தலைவலியை உண்டு பண்ணக்கூடிய அளவு மோசமானவை அல்ல.
Virgo, overview.
உங்களது கல்வி மற்றும் ஆசைகளை நிறைவேற்ற இது உகந்த நாள். உங்களது கல்வித் திறனை மேம்படுத்தவும் கல்வியில் நல்ல பலன்களை ஏற்படுத்தவும் நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். மனதில் தெளிவும் புதிய தகவலை அறிவதில் மகிழ்ச்சியும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Virgo, romance.
இன்று நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் திரைப்படம் பார்க்கச் சென்று உங்கள் உணர்ச்சிகளுக்கு வடிகால் தேட விரும்புகிறீர்கள். ஒருவேளை உங்கள் காதல் வாழ்க்கை தோல்வியடைந்ததோ அல்லது தற்சமயம் மிக மெதுவாக உற்சாகமின்றி இருப்பதோ இதற்கு காரணமாக இருக்கலாம்.
Virgo, career.
இன்று நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் பணிகள் மாறும். கவலை வேண்டாம். காரணத்துடன் தான் மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. திறமையும் திருப்தி கொண்டு சிறகுகளை விரித்து பறக்க இது சரியான தருணம்.
Virgo, finance.
நீங்கள் கொடுத்த கடன்கள் திரும்ப வராது என்று நினைத்திருந்தால் இன்று அது திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. கடனை திரும்ப பெறுவதற்கு நீண்ட நாட்கள் பிடித்தாலும் இறுதியாக உங்கள் பொறுமைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. ஆகவே உங்கள் ஆவணங்களை பத்திரமாக வைத்திருங்கள்.
Virgo, health.
இன்று மனம் பாதிக்கப்பட்டதைப் போல உணர்வீர்கள். புத்தகம் படித்தல், பழைய நண்பர்களுடன் உரையாடுதல், வீட்டுக்கு வெளியே செல்லுதல் போன்றவற்றால் கவலைகளிலிருந்து விடுபடுங்கள்.
Libra, overview.
நிறைவேற்றப்படாத சில வெளிநாட்டு வாய்ப்புகளிடமிருந்து சாதகமான பதில்கள் வரக்கூடும். நீங்கள் மாணவராக இருந்தால் அது பல்கலைக்கழகத்திற்கான அனுமதியாக இருக்கலாம். நீங்கள் வெளிநாட்டு வேலையை விரும்புவராக இருந்தாரோ அல்லது சர்வதேச வர்த்தகம் ஒன்று நிலுவையில் இருந்தாலோ அது ஒரு புதிய பணியை இன்று தொடக்கலாம்.
Libra, romance.
வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தம்பதிகள் இடையே இணக்கம் ஏற்பட்டு உறவில் மீண்டும் நெருக்கம் உண்டாகும். நீண்டகால குறிக்கோளை கொண்டு நேர்மறையாக இருங்கள். இன்று நீங்களும் உங்கள் துணையும் ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்து கொள்வீர்கள்.
Libra, career.
இன்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வந்து சேரும். வெளிநாட்டு அங்கீகாரம் மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் மத்தியில் நீங்கள்தான் இன்று ஹீரோ. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு பயணம் இன்று மதிப்பை அளிக்கும். வாய்ப்பை நழுவ விடாதீர்கள்.
Libra, finance.
இன்று நல்ல விஷயத்திற்காக நன்கொடை வழங்கலாம். உங்களுக்கு நல்ல பரிசு ஒன்று கிடைத்துள்ளதால் நீங்கள் இதை செய்யலாம். இந்த நல்ல செயல் உங்களுக்கு வருங்காலத்தில் நன்மை பயக்கும்.
Libra, health.
புதிதாக தயாரித்த உணவுகளை உட்கொள்ளவும். வீட்டில் சமைத்தவை நன்று. சைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். இதன் மூலம் அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். உடல் நலத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
Scorpio overview.
இன்று நண்பர்களுடன் பயணம் மேற்கொள்ள விரும்புவீர்களானால் இன்று அதற்காக திட்டமிடலாம். அது ரசிக்கத் தகுந்ததாகவும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இருக்கும்.
Scorpio romance.
உங்களது அலுவலகத்தில் உள்ளவர் உங்களின் பக்கம் ஈர்க்கப்படுவீர்கள். வெட்கப்படாமல் எல்லையை தாண்டாமல் இருங்கள். இந்த சூழ்நிலையை திறமையாக கையாண்டு முன்னேறி மகிழுங்கள்.
Scorpio career.
இன்று பணி வாழ்வில் முடிவுகளை எடுப்பது குறித்து முறைப்படுத்துங்கள். அவசர முடிவு பின்னாளில் வருத்தத்தை தரலாம். வாய்ப்புகளை தேர்ந்தெடுக்கும் போது விளைவுகளை யோசித்து செயல்படுங்கள்.
Scorpio finance.
நீங்கள் உங்கள் முன்னோர்களிடமிருந்து இன்று செல்வத்தை பெறுவீர்கள். இந்த சொத்து நலமாக இருக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் நீண்ட காலமாக செலுத்த வேண்டிய கடனை செலுத்துவதற்கு ஒரு சரியான தினமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் மிகவும் நிம்மதியாக உணர்வீர்கள்.
Scorpio health.
இன்று உங்கள் உடல்நிலை நன்றாக உள்ளதால் வேலைகளில் தீவிரமாக நீங்கள் ஈடுபட முடியும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஓய்வு கொடுக்கும் வகையில் மாலை நேரங்களில் பொழுதுபோக்கு போன்ற அம்சங்களில் ஈடுபட வேண்டும் என்பதை மறக்க வேண்டாம்.
Sagittarius overview.
இன்று குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மிக முக்கியமாக உள்ளது. உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் உங்களை நீங்களே குழப்பமான நிலையில் இருப்பதை உணர்ந்தால் உங்களை சுற்றி இருப்பவர்களின் ஆதரவை நாடுங்கள். உங்களுக்கு விருப்பமானவர்களிடம் இருந்து தேவைப்படும் எதுவும் உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களுக்கு அது தேவை. அதனால் உங்களது தேவை குறித்து பேசுவதற்கு வெட்கப்படாதீர்கள்.
Sagittarius romance.
இன்று உங்களது காதல் வாழ்க்கையில் சிறப்பாக எதுவும் இல்லை என்பது போல உணர்வீர்கள். விழா ஒன்றில் சிலரை சந்திக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கும் நபர் கிடைக்கக்கூடும் என்பதால் கவனமாக இருங்கள்.
Sagittarius career.
சமீபத்தில் கிடைத்த வேலைவாய்ப்பினால் குழப்பம் அடைந்திருக்கலாம். தனித்தன்மையை பராமரித்தால் தொழில் முன்னேற்றம் பாதிக்கப்படலாம். அமைதியாக இருந்து முடிவெடுங்கள்.
Sagittarius finance.
இன்று உங்களை சார்ந்திருக்கும் குழந்தைகள் அல்லது பெற்றோர்களின் நிதியை கவனிக்கவும். குழந்தைகள் கல்வி அல்லது பெற்றோர்களின் ஓய்வு காலம் போன்றவற்றில் உதவக்கூடியவற்றில் முதலீடு செய்யுங்கள். அது மிகப்பெரிய பொறுப்பு என்பதால் அதை உடனே செய்யுங்கள்.
Sagittarius health.
இன்று நீங்கள் சாப்பிடும் பொருட்கள் உங்களது சருமத்தில் ஏற்படுத்தும் பாதிப்பை கவனியுங்கள். உங்களது சருமம் எண்ணெய் மிகுந்ததாகவோ எரிச்சல் உள்ளதாகவோ இருந்தால் எண்ணெய் மற்றும் சத்தில்லாத ஆகாரங்களை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கவும். நிறைய தண்ணீர் குடிக்கவும். புதிதாக சமைக்கப்பட்டவற்றை சாப்பிடவும்.
Capricorn overview.
உங்கள் குடும்பத்தாருடன் சிறு பயணம் மேற்கொள்வீர்கள். அதற்கு இன்று உகந்த நாள். அது ரசிக்கத்தகுந்ததாக இருக்கும். அது உங்களை உற்சாகப்படுத்தி உறவை பலப்படுத்தும். எதிர்காலத்தில் இதுபோன்ற வாய்ப்புகள் கிடைக்காது என்பதால் இதை அனைத்து வகையிலும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Capricorn romance.
காதல் வாழ்வில் அமைதி காப்பவராக நீங்கள் இன்று பணியாற்றுவீர்கள். சில சில காரணங்களால் உங்கள் வீட்டிலோ அல்லது உறவுகளிலோ டென்ஷன் உண்டாகலாம். உங்களால் மட்டுமே அதை தீர்த்து வைக்க முடியும். உங்கள் அணுகுமுறையில் சாமர்த்தியமாகவும் குறிக்கோளுடனும் இருப்பது நல்லது.
நிலைமை விரைவிலேயே இயல்பு நிலைக்கு திரும்பும்.
Capricorn career.
இன்று நீங்கள் தலை நிமிர்ந்து பெருமையுடன் நடைபோடலாம். சுற்றி உள்ளோரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். பணியில் திறமை மேம்பட்டிருப்பது நல்ல பலனை தந்திருக்கிறது.
Capricorn finance.
நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தால் உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மிகச்சிறந்த தினமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் சமீப காலத்தில் உங்கள் நிறுவனம் மிகப்பெரிய லாபத்தை பெற்றுள்ளது. எனவே அவர்கள் உங்களுக்கு போனஸ் வழங்குவார்கள். அதில் ஒரு பகுதியை தானமாக அளியுங்கள்.
Capricorn health.
இன்று நீங்கள் அமைதி மற்றும் மன அமைதியை தரும் இடத்தை தேடுவீர்கள். சிறிது நேரம் தனிமையில் இருப்பது மனநிலையை சீராக்க உதவும். ஓய்வு எடுப்பது உடலுக்கு சக்தியை தரும். வாழ்க்கையில் அனைத்தையும் பெறுவதற்கான ஆசையை மீண்டும் ஏற்படுத்தும்.
Aquarius overview.
நீங்கள் தீமையாக தூண்டப்பட்டது போல உணர்ந்தாலும் வீட்டில் அமைதியை கடைபிடியுங்கள். சில சமயங்களில் ஏமாற்றங்களுக்கு பதில் அளிப்பதை விட மென்று முழுங்குவதே நல்லது. உங்களது தரப்பில் நிதானத்தை இழக்காமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். கோபமூட்டுவதாக இருந்தாலும் அது நெருக்கமானவர்களுக்கிடையே ஏமாற்ற உணர்வை ஏற்படுத்தி அன்பை இழக்க வழிவகுக்கும்.
Aquarius romance.
இன்று நீங்கள் உங்கள் துணைவரின் அன்பை பெற்று பின் அதை அவருடன் பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் காதல் அம்சங்கள் இன்று சாதகமாக உள்ளன. எனவே அவற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீண்டகால உறவில் இருப்பவர்கள் தங்கள் உறவின் வலிமையை பாராட்டும் அதே வேளையில் தனித்திருப்பவர்களும் தங்கள் அன்புக்குரியவர்களை காணும் வாய்ப்புள்ளது. அனுபவித்து மகிழுங்கள்.
Aquarius career.
நீங்கள் ஃபேஷன் அல்லது கலைத்துறையில் இருந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் வாய்ப்புகள் வரலாம். இதனால் வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படும் சாத்தியக்கூறும் உள்ளது. இது ஒரு சாதகமான முன்னேற்றம். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
Aquarius finance.
உங்களை தேடி பணம் வருவது என்பது மிகவும் கடினம். ஆனால் உங்கள் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் பணத்தை பெறலாம். உங்கள் திட்டப்பணி சரியான வளர்ச்சியை அடையவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது சரியான வழியில் தான் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணரவில்லை.
Aquarius health.
பணம் வசதியை விட உங்கள் உடல் நலன்தான் முக்கியம். எனவே அசைவ உணவுகளிலிருந்து சைவ உணவுக்கு மாறுவது குறித்து இன்று நீங்கள் முடிவு செய்யலாம். சுகாதாரமான உடலுக்கு கேடு விளைவிக்காத எளிய உணவு வகைகள் உங்கள் உடல் நலத்தை காப்பாற்றும்.
Pisces overview.
இப்போது சில காலமாக பூசலில் இருந்து வரும் ஒருவரோடு அமைதியை ஏற்படுத்துவீர்கள். நெடுங்காலமாக நிலவும் தனிப்பட்ட பூசல் தீர்க்கப்பட உள்ளது. இது நீங்கள் தேடி வரும் அமைதியையும் நிம்மதியையும் கொண்டு வரும். இந்த குடும்ப தகராறு பெரும் கவலை அளிக்கும் விஷயமாக இருந்தது. அது நல்லபடியாக தீர்க்கப்பட்டுவிடும்.
Pisces romance.
உங்களுக்கென விசேஷமானவர் இன்று இன்னும் நெருக்கமாகி உங்கள் உறவுகள் தீவிரமானவையாக மாறப்போவதால் இன்றைய தினம் உற்சாகமுள்ளதாக இருக்கும். உங்கள் காதல் விவகாரத்தில் பாதுகாப்பற்ற உணர்வுகளை அனுமதிக்காமல் இருப்பது நல்லது.
Pisces career.
நீங்கள் ஃபேஷன் துறையில் மாடலாக இருக்கிறீர்கள் என்றால் இன்று லாபமான நாளாகும். வாய்ப்புகளை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிக நேரம் செலவிடுவது வளர்ச்சிக்கான முதலீடு. ஆகவே தயங்காதீர்கள்.
Pisces finance.
நீங்கள் வீட்டில் முதலீடு செய்தால் அதில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் இந்த திட்டத்தில் கடுமையாக உழைத்து வந்துள்ளீர்கள். இறுதியில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். நீங்கள் நீண்ட கால மற்றும் குறைந்த கால பலனை அடைவீர்கள். முயற்சிகளால் லாபம் உண்டாகும்.
Pisces health.
உங்களது நேர்மறை எண்ணங்கள் உடலுக்கு டானிக்காக அமையும். உங்களது உறுதியான அன்பான அணுகுமுறையால் உடலுக்கு இடையூறாக வரும் தடங்கல்களை வெல்வீர்கள். உங்களது வாழ்க்கை குறித்த கண்ணோட்டம் மாறுபடும். உடல்நிலை மேம்படும்.